இலங்கையின் பொருளாதாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பிக்கின்ற பொழுது ஒரு சுமூகமான நிலைமையிலேயே பொருளாதாரம் ஆரம்பித்தது உங்களுக்கு தெரியும். ஒரு சாதாரணமான நிலைமை, ஒரு பொருளா ஒரு அரசியல் உறுதிப்பாடு காணப்பட்டது, பொருளாதார உறுதிப்பாடு ஓரளவுக்கு காணப்பட்டது. பணவீக்கத்தை பொறுத்தவரையில் பணச்சுருக்க நிலைமை ஒன்று காணப்பட்டது. இருந்த பொழுதிலும் அது படிப்படியாக ஒரு நெருக்கடி நிலைமைக்கு வரும் என்ற ஒரு வேண்டுகோள் எதிர்பார்ப்பு ஒன்று இருந்தது.
எதிர்பார்ப்பு இருந்தது.
ஆனால் மா ஏப்ரல் மாதம் அளவிலே எதிர்பார்க்காத அளவிலே இந்த அமெரிக்காவின் வரி கொள்கைகளில் ஏற்பட்ட மாற்றத்தின் காரணமாக ஒரு பாரிய மா பாரிய அளவு பொருளாதார அதிர்ச்சிக்கு பொருளாதாரம் முகம் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை ஒன்று காணப்பட்டது.
வரி
ஆனால் இருந்த பொழுதிலும் நாங்கள் அந்த காலப்பகுதியிலே எதிர்பார்க்கப்பட்டதை விட தற்பொழுதுள்ள நிலைமையை பார்ப்போமாக இருந்தால் அதன் பெறுபேறு நாங்கள் எதிர்பார்த்ததை விட மிகவும் அதிகமானதாகவே காணப்பட்டது. உதாரணமாக பணவீக்கத்தை நோக்கமாக இருந்தால் பணவீக்கம் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதி அளவிலே ஓரளவு
உறுதிப்பாட்டுக்கு வந்து
ஐந்து சதவீதத்தை நோக்கி நகரும் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் ஐந்து சதவீதத்துக்கு போகவில்லை. ஆனாலும் ஒரு நெருக்கடிய மட்டத்திற்கு வந்திருக்கின்றது. அதே போல ஒரு வெளிநாட்டு துறையினை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் நான் ஏற்கனவே கூறியது போல ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு இது ஒரு இடர்நேர்வு ஒன்று காணப்பட்டது. இந்த அமெரிக்காவின் கொள்கையின் காரணமாக ஏற்பட்ட ஒரு மாற்றம். இருந்த பொழுதிலுமே ஏற்றுமதி துறையிலே நாங்கள் எல்லாரும் பயந்தது போல ஒரு பாரியமான தாக்கம் ஏற்படவில்லை.
ஏற்படவில்லை,
அமெரிக்காவிற்கான ஏற்றுமதியாக இருக்கலாம் அல்லது ஏனைய நாடுகளுக்கான ஏற்றுமதியாக இருக்கலாம். பாரிய அளவிலே எந்த ஒரு சிக்கலும் ஏற்படவில்லை.
குறைவு ஏற்படவில்லை
அதுக்கு அரசாங்கம் மற்றும் ஏனைய கொள்கை வகுப்பாளர்கள் சேர்ந்து இந்த வரியை குறைத்ததும் ஒரு தீர்வை குறைத்ததும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கின்றது.
காரணமாக
ஆனால் இன்னும் ஒரு எதிர்பாராத விடயம் ஒன்று இந்த ஆண்டிலே காணப்பட்டது. அதாவது ஒரு கடந்த நான்கு ஐந்து வருடங்களாக வாகன இறக்குமதி இடம்பெறாமல் இருந்தது, தடை தடை செய்யப்பட்டிருந்தது. அது இந்த வருடத்தின் ஆரம்பத்திலே அந்த தடைகள் நீக்கப்பட்டது. அந்த தடைகள் நீக்கப்படுகின்ற பொழுது இந்த வாகன இறக்குமதி தொடர்பாக ஏறத்தாழ ஒரு பில்லியன் ஐக்கிய அமெரிக்க டாலர்களுக்கு வாகன இறக்குமதி இருக்கலாம் என்ற ஒரு எதிர்வு கூறல் ஒன்று காணப்பட்டது. ஆனால் எதிர்பார்க்கப்பட்டதை விட மிக அதிகமாக வாகன இறக்குமதி ஒன்று காணப்பட்டது. நவம்பர் மாதம் அளவிலே, அதாவது பதினோரு மாத கால பகுதியிலே ஒன்று தசம் ஏழு பில்லியனுக்கு வாகன இறக்குமதி அதிகரித்தது
ஏறத்தாழ ஆறாம் மாத அளவிலேயே ஒரு பில்லியன் நெருங்கிவிட்டது.
நெருங்கிவிட்டது. இது எங்கே தாக்கத்தை ஏற்படுத்தியதுன்னு சொன்னால், இந்த இறக்குமதிகள், வாகனத்துக்கான இறக்குமதிகள் அதிகரிக்கும் பொழுது டொலருக்கான தேவை அதிகரிக்கும் சந்தையிலே. அவ்வாறு தேவை அதிகரிக்கின்ற பொழுது அதற்கு சமப்படுத்துகின்ற வகையிலே டொலர்கள் காணப்படாமல் இருக்குமாக இருந்தால் அங்கே அந்த டொலரின் விலைக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், அதிகரிக்கும்.
திருப்பி அந்நிய செலாவணி அதிகரிக்கும்.
அதன் காரணமாக இந்த ஆண்டிலே கடந்த ரெண்டு வருடத்திலேயே இலங்கை ரூபாவின் பெறுமதி அதிகரித்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிலே ஒரு ஒரு சுருக்கத்தை, அதாவது பெறுமதி தேய்வு ஒன்றினை அடைய வேண்டிய தேவை ஒன்று இருந்தது. ஐந்து தசம் ஆறு சதவீதத்திற்கு இலங்கை ரூபாவின் பெறுமதி குறைவடைந்திருக்கின்றது. இருந்த பொழுதிலும் இந்த தொழிலாளர் பண அனுப்புதல்கள் எதிர்பார்க்கப்பட்டதை விட அதிகமாக காணப்பட்டதன் காரணமாக வரலாற்றிலேயே மிக அதிகமான தொகையாக எட்டு பில்லியனை விட அதிகரித்த தொகையொன்று தொழிலாளர் பண அனுப்புதல்களாக கிடைக்கப்பட்டதன் காரணமாக இந்த வருடமும்
அதாவது இலங்கை வெளிநாட்டில் வதிகின்ற இலங்கையர்கள்
இலங்கையர்களால் அனுப்பப்பட்ட பணம் இந்த வருடமும் இலங்கையின் செலாவணி சென்மதி நிலுவையிலே ஒரு நடைமுறை கணக்கு மிகை ஒன்று அடையப்பட்டிருக்கின்றது, மூன்றாவது தொடர்ச்சியான ஆண்டாக. அது ஒரு மிக முக்கியமான ஒரு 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 வெற்றியாக கருதலாம்.
பார்க்க தொடர்ச்சியாக
அதே போல வெளிநாட்டு இருப்புகளை பொறுத்தவரை, சொத் ஒதுக்குகளை பொறுத்தவரையிலும் ஆண்டின் இறுதியிலே ஆறு தசம் எட்டு பில்லியனுக்கு ஒதுக்குகள் அதிகரித்ததை காணக்கூடியது, பில்லியனுக்கு அதிகரித்தது.
எட்டு பில்லியனுக்கு அதிகரித்தது.